Welcome friends, நான் கணேஷ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம மொபைல் ஸ்க்ரீனில் நம்ம வந்து எப்படி ஸ்னேக் வர வைக்கிறது அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறையா பேர் ஃபேஸ்புக்கில் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த பிக்சர்ஸை ஷேர் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஸோ நீங்கள் இது எல்லாம் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் மொபைல் ஸ்க்ரீனில் இந்த ஸ்னேக் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது எல்லாமே ஃபேக் தான், யாரும் அதை நம்பாதீங்க. இந்த ஸ்னேக்கை நம்ம மொபைல் ஸ்க்ரீனில் எப்படி வர வைக்கலாம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் இல்லாட்டினா இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் சிம்பலும் வரும், அதையும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு உங்கள் மொபைலில் ப்ளே ஸ்டோர் போய்க்கோங்க. ப்ளே ஸ்டோரில் ஸ்னேக் ஆன் ஸ்க்ரீன் அப்படிங்கிற ஆப்பை நீங்கள் சர்ச் பண்ணுங்கள். நமக்கு வந்து இந்த ஆப் வந்து டிஸ்பிளே ஆகும். இந்த ஆப்பை நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்போட லிங்க் எல்லாமே நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன், நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இன்ஸ்டால் பண்ணுறேன். இந்த ஆப்போட சைஸ் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு 8 MB தான் வரும். நம்ம வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ணிக்க முடியும். இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து welcome ஸ்க்ரீனில் ஒரு பாப்அப் விண்டோ மாதிரி இருக்கும். இதை நீங்கள் ஜஸ்ட் ஓகே கொடுத்துருங்க. இந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா ஸோ ஸ்னேக் செட்டிங்ஸ் இன்ஃபோ இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதில் நீங்கள் வந்து செட்டிங்ஸ் இந்த மெனுவை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ நான் ப்ரெஸ் பண்ணுறேன். இந்த செட்டிங்ஸில் நம்ம வந்து ஸ்னேக்கை நம்ம மொபைல் ஸ்க்ரீனுக்கு எந்த டைமில் நம்ம வந்து வர வைக்கணும், ஸோ அந்த மாதிரி செட்டிங்ஸ் தான் அதில் கொடுத்துருப்பாங்க. இதில் ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா hide snake icon in status பார்னு கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து ஸ்னேக் சவுண்டு வேணும்னா நீங்கள் வந்து அந்த செக் பாக்ஸை நீங்கள் வந்து செக் பண்ணிக்க முடியும். அப்படி இல்லாட்டினா நீங்கள் வந்து அன்செக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு செட்டிங் பார்த்தீங்கன்னா ஸோ ஸ்னேக் டிலேன்னு கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து இந்த ஸ்னேக் வந்து உங்களுக்கு உடனே வரணுமா, இல்லாட்டினா ஒரு 5 செகண்ட்ஸ் 10 செகண்ட்ஸ் லேட்டாக வரணுமா, இல்லாட்டினா நம்ம வந்து குறிப்பிட்ட டைமை நம்மளே செட் பண்ணி வச்சுக்க முடியும், அந்த மாதிரியும் கொடுத்துருப்பாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து 15 செகண்ட் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு எவ்வளோ டைம் வேணாலும் நீங்கள் வந்து செட் பண்ணிக்க முடியும். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஸ்னேக்கோட சைஸ் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு ஸ்னேக்கோட சைஸ் வந்து எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த சைஸை நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. செட்டிங்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஆப்பை நீங்கள் வந்து மினிமைஸ் பண்ணிடுங்க. மினிமைஸ் பண்ண அடுத்த 15வது செகண்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த ஸ்னேக் வந்து வர ஆரம்பிச்சிடும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம மொபைல் ஸ்க்ரீனில் ஸ்னேக் வர ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் வந்து ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், Twitter எது வேணாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு இந்த ஸ்னேக் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஸ்னேக்கை ஸ்டாப் பண்ணுறதுக்கு ஸ்டேட்டஸ் பாரில் டேப் here to remove ஸ்னேக்னு இருக்கும். அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து இந்த உடனே இந்த ஸ்னேக் வந்து ஸ்டாப் ஆயிரும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.